திருச்செந்தூர் கோயிலில் நேற்று பக்தர் ஒருவர் மூச்சுத்திணறல் ஏற்பட்டு உயிரிழந்ததா இபிஎஸ் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. என்னதான் நடந்துச்சுன்னா என்ன?
சிவகங்கை சார்ந்த ஸ்ரீகுமார் என்பவர் தன்னுடைய மனைவி மலர்விழியோடு இரண்டு குழந்தைகளோடு திருச்செந்தூரில் இறை தரிசனத்திற்கு வருகின்றார். அப்படி வருகின்ற பொழுது அவர்கள் மூத்தோர்கள் செல்லுகின்ற சிறப்பு வழியில் செல்வதற்கும் குழந்தைகள் பொது வரிசையில் செல்வதற்கும் குழந்தைகளை பொது வரிசையில் விட்டுவிட்டு மூத்தோர் வரிசையில் அவர்கள் மனைவி வரிசையில் நின்றிருக்கின்ற பொழுது அவரை விட்டுவிட்டு வந்ததால் இவர் மனைவிக்கு பின்னால் ஒரு இரநூறு முந்நூறு பேர்களுக்கு பின்னால் இவரும் பொது வரிசையில் இது மூத்தோர் வரிசையில் தரிசனம் செய்வதற்கு சென்று கொண்டிருக்கின்றார். மூச்சுத்திணறல் காரணமாக அவதியுறுவதை அறிந்து கியூ வரிசையிலே இருந்தவர்கள் சத்தம் போட்டதின் விளைவாக திருக்கோயிலை சார்ந்த ஊழியர்கள் மற்றவர்கள் அவரை மருத்துவமனைக்கு எடுத்து செல்கிறார்கள். மருத்துவமனைக்கு எடுத்து சென்றவுடன் மருத்துவர் பரிசோதித்து அவர் இறந்துவிட்டதாக கூறுகிறார்கள். இதில் எந்த விதமான கூட்ட நெரிசலுக்கும் வழி இல்லை. அவர் மனைவியே கைப்பட என் கணவருக்கு ஏற்கனவே மூச்சு சுவாச பிரச்சனை இருக்கின்றது, அவ்வப்போது அதற்கு மருத்துவ சிகிச்சையை மேற்கொண்டு வருகின்றோம். இது சம்பந்தமாக எந்த விதமான தொந்தரவும் கூட்ட நெரிசலோ இந்த இறப்புக்கு காரணமில்லை என்று அவரே கைப்பட எழுதி கொடுத்துவிட்டு காவல் நிலையத்தில் எதுவும் மேற்கொண்டு அதற்கு போஸ்ட்மார்ட்டம் வேண்டாம் என்று அவர் உடலை பெற்று செல்லுகிறார்கள். இந்த நிலையில் ஏதாவது கிடைக்காதா என்று இலவகாத்த கிளி போல் காத்து கொண்டிருக்கின்ற எடப்பாடி போன்ற அரசியல்வாதிகளுக்கு நான் சொல்லிக்கொள்வது என்னவென்றால், இறந்தவர்கள் வைத்து அரசியல் செய்ய வேண்டாம். அந்த குடும்பத்தினுடைய நிலையை அறிந்து அவர்களுக்கு ஏதாவது உதவிட வேண்டும், அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற மனம் இருந்தால் அதற்கு முன்வாருங்கள். தேவையில்லாமல் அவதூறுகளை பரப்புவதை வாடிக்கையாக வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். திருச்செந்தூர் திருக்கோயில் அவர்கள் ஆண்ட இந்த பத்தாண்டு கால ஆட்சியில் என்ன முன்னேற்றத்துக்கு வழிவகுத்தார்கள் சொல்ல சொல்ல சொல்லுங்கள். எக்ஸிஎல் நிறுவனம் அதில் ஸ்பான்சர் ஒர்க், டோனர் ஒர்க் செய்வதற்கு பத்து ஆண்டுகளாக அவரிடம் காத்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு அனுமதியே தர மறுத்தவர்கள் தான் இவர்கள். திருச்செந்தூர் முருகர் திருக்கோயிலுக்கு இந்த ஆட்சி ஏற்பட்டவுடன் இருநூறு கோடி ரூபாய் அளவிற்கு உபயதார நிதியிலே எக்ஸிஎல் பணியாற்றுவதற்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் உத்தரவிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அதற்குண்டான துவக்க பணியையும் துவக்கி இருக்கின்றார். வருகின்ற ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குடமுழுக்கும் நடைபெற இருக்கின்றது. இப்படி நாலு கால் பாய்ச்சலை எட்டு கால் பாய்ச்சலிலே ஆன்மீகத்தில் தேவைப்படுகின்ற பக்தர்களுக்கு உதவி பெறுகின்ற ஒரு ஆட்சியாக இந்த ஆட்சி இருக்கின்றது. உதவிக்கு வரவில்லை என்றாலும் உபத்திரத்திற்கு வராமல் இருக்க வேண்டும் என்று எதிர்கட்சி தலைவரை கேட்டுக்கொள்கிறேன்.
சார், சபாநாயகர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் இன்னைக்கு அதிமுக கொண்டு வராங்க, எப்படி பாக்குறீங்க?
அதாவது நாங்கள் தொட்டிலையையும் ஆட்டுவோம், பிள்ளையையும் கிள்வோம் என்பது போல் இருக்கின்றது. ஒருவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தால் அவரை மீண்டும் சந்தித்து கோரிக்கைகள் வைக்கக்கூடாது. அவர்கள் நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்குண்டான கடிதத்தை கொடுத்து நாட்கள் பல ஆகின்றன. சட்டமன்றம் கூடுகின்ற இந்த நாட்களில் நாங்களும் சபாநாயகர் அறைக்கு செல்வதுண்டு. எப்பொழுது பார்த்தாலும் சபாநாயகர் அறையிலே மற்ற சட்டப்பேரவை உறுப்பினர்கள் அதிமுகவை சார்ந்தவர்கள் சபாநாயகரிடத்தில் கவன ஈர்ப்பு, கேள்விகள் போன்ற கோரிக்கைகளை தொடர்ந்து வைப்பதற்கு சபாநாயகரை சந்திக்கிறார்கள். ஒருபுறம் மன்றத்திலே பத்திரிகை செய்திக்காக சபாநாயகர் எதிர்ப்பு, மறுபுறம் அந்த சட்டமன்றத்திலே பேசுவதற்குண்டான அனுமதியை கோரி சபாநாயகர் அறையிலே மறுபுறம் உறவு. இப்படி மறைமுக இரட்டை வேடை இரட்டை வேடம் போடுகின்றதில் ஆஸ்கார் விருதே வாங்குகிறவருக்கு அதிமுக இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. உனக்கு குட்டாச்சி அவள் தான், வேற யாருன்னா உனக்கு.
இல்ல, திருச்செந்தூர் கோயில்ல இந்த சம்பவம் மட்டும் இல்ல, விடுமுறை நாட்கள்ல அதிக அளவுல கூட்ட நெரிசல் ஏற்படுதா பக்தர்கள் சொல்றாங்க.
இது ஆன்மீக அரசு. ஏற்கனவே வருகை தந்திருக்கின்ற கூட்டத்தை விட முப்பது சதவீத பக்தர்கள் இன்றைக்கு பெருகி வருகிறார்கள். திருப்பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. சற்று ஒரு சில விஷயங்களில் கசப்பினை உட்கொண்டால்தான் அதன் பிறகு சுகமான ஆரோக்கியமான சூழல் ஏற்படும். ஆகவே இந்த திருப்பணிகள் அனைத்தும் முடிந்து ஏழு ஏழு இரண்டாயிரத்திற்கு இருபத்தி ஐந்திற்கு பிறகு திருப்பதி போல் இன்றைக்கு பழனி எப்படி திருப்பதிக்கு நிகராக இறையன்பர்களுக்கு பக்தர்கள் தரிசனத்திற்கு அனைத்து வசதிகளும் ஏற்படுத்தி தரப்பட்டிருக்கின்றதோ அதுபோல் திருச்செந்தூரும் விலகும். இப்பொழுது கேட்கின்ற உங்களை போன்ற நிருபர்களே அப்பொழுது ஆஹா ஓஹோ என்று பாராட்டுகின்ற ஒரு நல்ல சூழல் ஏற்படும்.
டாஸ்மாக்ல ஆயிரம் டாஸ்மாக்ல ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குன்னு அமலாக்கத்துறை அறிக்கையை தொடர்ந்து தமிழ்நாடு பாஜக சார்பாக இன்னைக்கு முற்றுகையிடும் போராட்டம் அறிவிச்சிருக்காங்க.
உனக்கு ம் ம் ம்
தொடர்ந்து தமிழ்நாடு பாஜக வந்து அரசை வந்து ஊழல் குற்றச்சாட்டுக்கு உள்ளாக்கி கொண்டே இருக்கு.
ம் ம் மத்திய அரசாருக்கு வந்து ஐநா சபையை பாராட்டி இருக்குது, ஊழல் இல்லாத ஒரு ஆட்சி மோடி அரசுன்ட்டு.
என்ன நினைக்கிறீங்க சார்? உள்ள ஊழல் குற்றச்சாட்டு
அதில் இந்த ஆட்சியை அண்ணாமலை குறை சொல்லிகிட்டு இருக்காரு. எங்களை பொறுத்தளவில், மாண்புமிகு தமிழக முதல்வரை பொறுத்தளவில் இன்னார் இனியவர் என்றல்ல, தவறு எங்கு நடந்தாலும் அதன் மீது நடவடிக்கை எடுக்க தயங்காதவர். சொந்த கட்சிக்காரரே தவறு செய்திருந்தாலும் அதன் மீது நடக்க நடவடிக்கை எடுப்பவர். இந்த சம்பவம், இந்த பிரச்சனை தொடர்பாக நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கின்றார்கள். ஆகவே அதிக அளவு அதில் விளக்கம் கூறுவது நியாயமுடையது, ஏற்புடையதாக இருக்காது. அவர்கள் ஏதாவது கையிலே கிடைக்காதா என்று ஏங்கி ஏங்கி சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட அபவாண்ட குற்றச்சாட்டுகளுக்கு, இல்லாததை கற்பனையாக புனை சுருடல் செய்பவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற பொது தேர்தல் காத்து கொண்டிருக்கின்றது. மீண்டும் அரியணையில் எங்கள் மாண்புமிகு தமிழக முதல்வர் தான் ஏறுவார்கள். அளவில்லாத எந்த அளவிற்கும் போய் அனைவராலும் பாராட்டப்படுகின்ற, ஆங்கில நாளேடுகள் முதல் கொண்டு பாராட்டுகின்ற ஒரு உன்னதமான நிதிநிலை அறிக்கை தந்த முதல்வரின் புகழுக்கு, முதல்வருடைய பெரும் புகழுக்கு இன்றைக்கு தமிழகம் மாத்திரமல்லாமல் உலக அளவிலே வருகின்ற புகழை அதை மடைமாற்றம் செய்வதற்காக இது போன்ற போராட்டங்களை கையில் எடுக்கின்றார்கள். தமிழக மக்கள் மிக தெளிவாக இருக்கின்றார்கள். ஆகவே இப்படிப்பட்ட போலியான குற்றச்சாட்டுகள், புனைச்சுருட்டுக்கள் தமிழக மக்களிடம் எடுபடாது. வந்துச்சு உங்களுக்கு கண்டென்ட்.
வெற்று பட்ஜெட்டை மறைக்கிறதுக்கே முதல்வர் ஷூட்டிங் நடத்தியிருக்காருன்னு சொல்றாரு எதிர்க்கட்சி தலைவர்.
இது வெ இது வெற்று பட்ஜெட் அல்ல, இது வெற்றி பட்ஜெட்.